வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திர அஸ்வின் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நிறைய மொழிகளை வந்து கற்றுக்கணும், ஹிந்தி மொழியெல்லாம் வந்து தெரியாமல் நான் வந்து ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கையில் அவருடைய அனுபவம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி அவர் பேசியிருந்தார். என்ன பாயிண்ட் சொல்ல வந்தார் அப்படின்னா, நிறையா மொழிகளை நம்ம வந்து கற்றுக்கணும், ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாம். என்னைக்கு ஹிந்தி தெரியலடா கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல அப்படின்னு என்னைக்கு சொல்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு அஸ்வின் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். திமுக தான் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட்லாம் போட்டுட்டு திமுகவினர் தானே ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு டைரக்ட் எதிராக ரவிச்சந்திர அஸ்வின் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருந்தாரு. அப்போ திமுகவினர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாங்க. எப்படி வந்து அப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இப்போ ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களை தொடர்ந்து கிரிக்கெட் வீரர் நடராஜன் அவர்களும் அதிரடியாக சில ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமீபத்தில் ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில வந்து கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு, என்ன டிஃபிகல்ட்டிஸே நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விளையாடும் போது என்ன மாதிரியான கடினங்களை வந்து நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நடராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் டைமு ஐபிஎல்ல பஞ்சாப் அணிக்காக வந்து நான் விளையாடும் போது ஹிந்தி தெரியாமல் கஷ்டப்பட்டேன். திருப்பி சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் டைமு ஐபிஎல்ல பஞ்சாப் அணிக்காக நான் வந்து விளையாடும் போது ஹிந்தி தெரியாமல் கஷ்டப்பட்டேன். மாணவர்கள் இளம் பருவத்திலேயே பல மொழிகள் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும், மொழி தெரியாம பிற்காலத்தில் கஷ்டப்படுவதை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நடராஜன் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அப்ப தொடர்ந்து கிரிக்கெட் வீரர்கள் அவங்க காலகட்டத்தில் ஒரு மொழி தெரியாம அவங்க கஷ்டப்பட்டதை அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இப்போ வந்து வெளிப்படையாக சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழகத்தில் தான் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள், திராவிட கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகள்லாம் பெரிய கேம்பெயின்லாம் வந்து பண்ணிக்கிருந்தாங்களா. இப்போ அவங்களுக்கு இது வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. இப்போ திமுகவை சேர்ந்த நிறைய பேர், உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி அவர்கள்லாம் கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. எங்களுக்கு எப்பவும் நீங்கள் வந்து தங்கராசு நடராஜன் அவர்கள் தான், ஆனால் அவாளுக்கு நீங்கள் எவ்வளவு வளர்ந்தாலும் நட்டு நட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. ஏன் சம்பந்தம் இல்லாமல் அவாளுக்கு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ஏன் பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறது தெரியலை. ஓகே ஓகே விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, Narine, Head, Buttler, Salt, Cummins இவங்கெல்லாம் வந்து ஐபிஎல்ல விளையாடுறாங்களே, அவங்க எந்த ஸ்கூலில் ஹிந்தி படித்தாங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம், யாரும் பயந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. என்னன்னா, சேலத்தில் அடகு கடை வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேட்டு வந்து எங்கே போய் ஐபிஎல் வந்து விளையாண்டுருக்காரா, அவர் ஹிந்தி படிச்சிருக்காரு, அடகு கடை வச்சிருக்காரு, சேட்டு, அவர் என்ன உங்களோட வந்து ஐபிஎல் வந்து விளையாண்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ ஃபர்ஸ்ட் முக்கியமாக இந்த Narine, Head, Buttler, Salt, Cummins இவங்கெல்லாம் எந்த ஸ்கூலில் ஹிந்தி படிச்சாங்க, உங்க கூட ஐபிஎல் விளையாடுறாங்களே அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. முக்கியமாக பேசிக்காக ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தியன் பிளேயர்ஸு ரூமில் வந்து பேசுகிறாங்க, ஒரு குரூப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அதிகமாக ஹிந்தி மொழி பேசக்கூடிய நிறைய பேர் வந்து இருப்பாங்க. தமிழ்நாடை தாண்டி நீங்கள் கேரளாவிலேயே ஹிந்தியை வந்து கம்பல்சரியாக கற்றுக் கொடுக்குறாங்க. கேரளா மாநிலத்திலே கம் கம்பல்சரியாக கற்றுக் கொடுக்குறாங்க. அது கர்நாடகாவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கம்பல்சரியாக ஒரு மூன்றாவதாக ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கவர்மெண்ட்டும் முடிவெடுக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான் அப்படியே காலங்காலமாக பழங்காலத்திலேருந்து இருமொழி கொள்கை தான் இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே பிடிச்ச பிடிவாதமாக இருக்காங்க. மத்திய கல்விக் கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, தேசிய கல்விக் கொள்கை, இந்த மொழி தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லலை. அடிஷ்னலாக ஹிந்தி தான் கற்றுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மூன்றாவதாக எந்த மொழி கற்றுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கோ அந்த மொழியை கற்றுக்கட்டும், அதை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாய்ப்புகளை மத்திய தேசிய கல்விக் கொள்கை அமைத்து கொடுக்குது. இருந்தாலும் இங்கே திராவிட கட்சிகள் முடியவே முடியாது, இருமொழி கொள்கை இருமொழி கொள்கை அப்படிங்கிறதுல பிடிவாதமாக இருக்காங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கை அப்படிங்கிறது போதுமானது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப போட்டி உலகமாக இருக்குது. எவ்வளவு லாங்குவேஜை கற்றுக்க முடியுமோ அவ்வளவு லாங்குவேஜை புதுசு புதுசாக என்னென்னலாம் கற்றுக்கிறோமோ அது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்தியா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு சந்தை, எந்தெந்த மாநிலத்தில் போய் நம்ம வந்து பிஸ்னஸை வந்து தொடங்கலாம், என்னென்னமோ பண்ணலாம். அப்போ ஒரு மொழி வந்து தடையாக இருக்கக்கூடாது. அப்போ அடிஷ்னலாக ஒரு லாங்குவேஜை கற்றுக் கொடுங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயம். நிறையா மிடில் கிளாஸ் ஃபேமிலியை சேர்ந்த ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா தனியாக ஹிந்தி டியூஷனுக்கெல்லாம் குழந்தைகளை வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஹிந்தி டியூஷனுக்கு காசை கட்டி ஹிந்தியை வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் படிக்கிறாங்க. பிராத்மிக், மத்தியமா, ராஷ்டிர பாஷா இது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நிறையா தேர்வுகள் வந்து இருக்குது. ஸோ அப்படி காசு கட்டி நிறைய பேர் படிக்கிறாங்க. எதுக்கு கவர்மெண்ட்டே அதை வந்து கற்றுக் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ஆனால் திராவிட கட்சிகள் இல்லை இல்லை ஹிந்தியை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு ஒப்பீனியன் சொன்னாலே அதை வந்து நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, இப்போ பாஜக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அஸ்வின் அவர்களுக்கும் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஆதரவு தெரிவிச்சாங்க. இப்போ நடராஜன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாணவன் இன்டர்வியூ போகிறான், ஒருத்தனுக்கு ரெண்டு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கு, ஒருத்தனுக்கு மூணு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கு. வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்டு லாங்குவேஜ் இவன் கற்றுக்கிட்டான் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து வேகன்சி இருக்குது. அப்போனா ஆட்டோமேட்டிக்காக ரெக்ரூட் பண்ணுறவங்க யாரை செலக்ட் பண்ணுவாங்க? மூணு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கு, சரி அவரே அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே முடிவெடுப்பாங்க. அப்போ எதுக்காக இது மாதிரியான ஒரு ஒரு லூப் ஹோலை வந்து நம்ம விடணும்? நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முடிஞ்ச அளவு என்னென்ன இன்புட்டை கொடுக்க முடியுமோ அவ்வளோ இன்புட்டை கவர்மெண்ட் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆனால் ரெஸ்ட்ரிக்ஷனாக இல்லை இல்லை இது போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு கவர்மெண்ட் வரக்கூடாது. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அப்படி வந்துருச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.